Hi friends, welcome to my channel. வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக 5 வகை பலகாரம் பஞ்சபட்சணம் நைவேத்தியம் பண்ணினோம். அது என்னெல்லாம் பார்த்தோம்னா தேங்குழல், எள்ளுருண்டை, வடை, அதிரசம், கொழக்கட்டை. கோவிலுக்குங்கிறதுனால நிறைய பண்ண வேண்டியிருந்தது. அதனால் மாவு எப்படி ரெடி பண்ணினோம் அப்படிங்கிற வீடியோலாம் எடுக்க முடியலை. நாங்கள் செஞ்சதை போட்டிருக்கிறேன், நீங்கள் பாருங்க. எல்லாமே எங்கள் பாட்டி எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. பக்கத்துலேருந்து அவளுக்கு 98 வயசாச்சு. அவள் அவ்வளவும் உட்காந்து ஒன்றொன்னா சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. நாங்கள் ஒவ்வொரு இதாக ரெடி பண்ணினோம்.
ஆனந்த நடனம் செய்தான் நர்த்தன கணபதி ஆனந்த நடனம் செய்தான். நர்த்தன கணபதி ஆனந்த நடனம் செய்தான். சுந்தர கணபதி ஆனந்த நடனம் செய்தான். சுந்தர கணபதி ஆனந்த நடனம் செய்தான். அந்தர துந்துபி மத்தளம் முழங்கிட இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் மகிழ்ந்திட ஆனந்த நடனம் செய்தான். அன்னை பார்வதி எதிரினிலே இருந்து ரசித்திட தந்தை ஈசனும் தாளகதியோடு ஜதிகளும் சொல்லிக் கொடுத்திட ஆனந்த நடனம் செய்தான். மூன்று லோகமும் நால்வகை வேதமும் வாழ்த்தி பாடிட ஐந்து கரங்களில் அபிநய முத்திரை அழகுடன் பதிந்திட ஆறு கடலினில் அலைகள் எழுந்தே ஒலிகள் எழுப்பிட ஏழு ஸ்வரங்களும் ஏவல் செய்து என்னாலும் பணிந்திட ஆனந்த நடனம் செய்தான். நர்த்தன கணபதி ஆனந்த நடனம் செய்தான். ராகபாவமும் தாளமும் இசைந்திட பரத முனிவரும் பார்த்தே வியந்திட பக்தர்கள் அனைவரும் தொழுது வணங்கிட பக்தர்கள் அனைவரும் தொழுது வணங்கிட தத்தோம் தகதிமிதிமி எனவே தண்டை ஒலியோடு கிங்கிணி ஆடிட ஆனந்த நடனம் செய்தான்.
நந்தி தேவனும் மத்தளம் முழங்க பூதகணங்களும் தாண்டவமாட தும்புரு நாரதர் வீணை இசைத்திட தம்பி முருகனும் மயிலினில் வந்திட ஆனந்த நடனம் செய்தான். நர்த்தன கணபதி ஆனந்த நடனம் செய்தான். சுந்தர கணபதி ஆனந்த நடனம் செய்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.